தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் சென்னை மாநகராட்சி உட்பட மொத்தம் இருபத்தைந்து மாநகராட்சிகள், நூற்று முப்பத்தி எட்டு நகராட்சிகள், நானூற்று தொண்ணூறு பேரூராட்சிகள் உள்ளன. இந்தியாவில் தமிழ்நாட்டில்தான் முதல் முறையாக நகராட்சிகளுக்கும் கிராம ஊராட்சிகளுக்கும் இடைப்பட்ட நிலையில் பேரூராட்சி அமைப்புகள் எனும் பிரிவு ஏற்படுத்தப்பட்டது. பேரூராட்சிகள் என்பவை தமிழ்நாடு முழுவதும் உள்ள நடுத்தர மற்றும் சிறு நகரங்கள் ஆகும். எனவே பேரூராட்சிகளின் வளர்ச்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுமார் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நானூற்று தொண்ணூறு பேரூராட்சிகளின் தற்போதைய மக்கள் தொகை எழுபத்தி எட்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று ஆகும். மக்களுக்கு தேவைப்படும் வசதிகளை ஏற்படுத்தி தருவதில் பேரூராட்சிகள் துறையில் பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. நபார்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் கடந்த மூன்று ஆண்டுகளில் அறுநூற்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூற்று பதினைந்து சாலை பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. பதினோரு பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. தமிழ்நாடு நகர்ப்புற சாலை கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் எண்ணூற்று பனிரெண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆயிரத்து நூற்று எழுபத்தி எட்டு சாலை பணிகள் நடைபெற்றுள்ளன. மாநில நகர்ப்புற சாலை மேம்பாட்டு நிதியின் கீழ் பத்து கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் நூற்று முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு மண் சாலைகளை தார் சாலைகளாக, சிமெண்ட், கான்கிரீட் மற்றும் ஃபேவர் பிளாக் சாலைகளாக மேம்படுத்தும் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மூலதன மானிய நிதி திட்டத்தின் கீழ் ஐநூற்று அறுபத்து ஒன்பது கோடியே அறுபத்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இயக்கம் மற்றும் பராமரிப்பு இடைவெளி நிரப்பும் நிதி திட்டத்தின் கீழ் இருநூற்று பத்து கோடியே தொன்னூற்று ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறுநூற்று அறுபத்தி எட்டு பணிகள் நடைபெற்றுள்ளன. பதினைந்தாவது நிதி ஆணைய மானியத்தின் கீழ் நானூற்று அறுபத்தி ஆறு கோடியே ஐம்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூன்றாயிரத்து ஒன்பது பணிகள் நடைபெற்றுள்ளன. தேசிய சுகாதார மைய பணிகள் திட்டத்தின் கீழ் எழுபத்து ஆறு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று நாற்பத்தி ஒரு பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மாமல்லபுரம், வேளாங்கண்ணி ஆகிய இரண்டு பேரூராட்சிகளின் தெருக்களிலும் ஆரோக்கியமான மற்றும் சுகாதாரமான உணவு மையங்கள் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படுகின்றன. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தின் கீழ் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேரூராட்சியில் இருநூற்று இருபத்தி எட்டு சாலையோர வியாபாரிகளுக்கு ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயில் தள்ளுவண்டிகள் வழங்கப்பட்டுள்ளன. நகர்ப்புற வீடற்றவர்களுக்கு தங்குமிடம் திட்டத்தின் கீழ் வேளாங்கண்ணியில் எழுபத்தி ஆறு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு தங்குமிடம் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாயில் கருமாண்டி, செல்லிப்பாளையம், மாமல்லபுரம், அவிநாசி ஆகிய இடங்களில் மூன்று தங்குமிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. தெருவோர வியாபாரிகள் நலத்திட்டத்தின் கீழ் நாற்பத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு சாலையோர வியாபாரிகளுக்கு முதல் தவணையாக பத்தாயிரம் ரூபாய் வீதமும், இரண்டாவது தவணையாக பதினான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தாறு சாலையோர வியாபாரிகளுக்கு இருபதாயிரம் ரூபாய் வீதமும், மூன்றாவது தவணையாக ஆயிரத்து எண்ணூற்று ஏழு சாலையோர வியாபாரிகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதமும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து நூற்று பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து ஐநூற்று ஒன்பது பணிகள் நடைபெற்றுள்ளன. நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சாலைகள் அமைத்தல், நீர்நிலைகள் புனரமைத்தல், பூங்காக்கள் அமைத்தல் உட்பட ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தமிழ்நாடு நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அறுபத்து மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்தி ஏழு பேரூராட்சிகளில் நூற்று தொன்னூற்றி இரண்டு பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.